வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ACC. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி நூற்றி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் புள்ளி தொண்ணூத்தி நாலுங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் கிட்டக்க, டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் கியூ டூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான, twenty to twenty three percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் கம்மியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ இருபத்தி ஒன்பது பர்சன்ட் கம்மியாயிருச்சு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அறுநூத்தி சாரி நானூத்தி அறுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது உள்ள நம்ம பார்ப்போம். அப்பதான் இது ஒர்த்தா இல்லையாங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நம்ம கியூ டு கியூன்னு நம்ம இப்போ செக் பண்ணும்போது ரெவென்யூ வந்து டோட்டல் ரெவென்யூ வந்து ஆஸ் it is அதே மாதிரி தான் இருக்குது. பாயிண்ட் டூ தான் கம்மியாக இருக்குது போன குவார்டர் காட்டிலும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் சேமாக இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல வந்து ஒரு எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆனதுனால இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னாக்க முப்பத்தி ஒம்பது ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆகி ஐம்பத்தி ஒம்பது புள்ளி அறுபதுன்னு வருது. அதனால இபிஎஸோட டிடிஎம் நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு போட்டு கிட்டத்தட்ட போன தடவை காட்டிலும் போன குவார்டரை காட்டிலும் இந்த தடவை ஐம்பது ரூபா கூட விழுந்திருக்கு. சரி, இப்போ இது ஒர்த்தா? ஏன் திடீர்னு இவனுக்கு இவ்வளோ தூரம் பூஸ்ட் ஆயிருக்கு? எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன், எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் பூஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க இங்கே எல்லாத்துலேயுமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எங்கேயுமே ரெவின்யூவில் வந்து ஆப்ரேட்டிங் ரெவின்யூ அதே லெவல் தான் வந்திருக்கு, கொஞ்சம் குறை குறைய வேணா வந்திருக்கு. ஸோ ஒன் டைம் இன்கம்னு அதர் இன்கம் ஏதாவது கூட வந்திருக்கான்னு சொன்னாக்க அப்படியே ஒன்றும் பெருசாக இல்லை. அறுபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டு ஒரு நூற்றம்பது கோடி ரூபா தான் அதர் இன்கம்ல கூடி இருக்கு. ஸோ இப்போ இவனுக்கு என்னதான் இன்கம் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா டேக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரிபேட் கிடைச்சிருக்கு. டேக்ஸ் ரிபேட்ல வந்து இப்போ போன தடவை நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா எண்பத்தி ஏழு கோடி ரூபா டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. இந்த தடவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ என்ன ஆகுது, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபா ரிட்டர்ன், முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு ரிட்டர்ன் ப்ளஸ் அந்த நூற்றி எண்பத்தி ஏழுக்கு நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம் கிட்டத்தட்ட ஒரு ஐ நானூறு ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க டேக்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கு. அதனால தான் இந்த நெட் ப்ராஃபிட் வந்து நிறைய கூட காமிச்சிருக்கு. அதனால இபிஎஸ் கூடியிருக்கு. இப்போ இது வந்து ரெகுலர் அவங்களுடைய பிஸ்னஸ் இன்கம்மா இல்லாததுனால இந்த மாதிரி கூடியிருக்கு. அதனால இபிஎஸோட டிடிஎம் கூடியிருக்குன்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் வந்து எடுத்து மேல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுப்பாங்களான்னா அது சந்தேகத்துக்குரியது. சில சில சமயம் திடீர்னு எல்லாத்துக்கும் எடுத்துட்டு கொண்டு போவாங்க ட்ரேடர்ஸ். ஆனா நம்ம ஃபண்டமெண்டலிஸ்டா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒன் டைம் பூம்ஸுக்கு பூம்ஸுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. அதனால அவங்களோட இது இப்போ டிக்ரீஸ் இந்த இந்த இடத்துல நமக்கு நார்மலா வருது அப்படின்னு சொன்னாக்க இப்போ இவன் போன தடவை எவ்வளோ எடுத்திருக்கிறான், முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க எடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த முந்நூறு கோடி ரூபா தானே எழுநூறு கோடி ரூபா கம்மியாயிருச்சுன்னா அதே இருபது தான் இருக்கும். அப்படி அதே இருபது தான் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது எக்ஸிட் ஆனதை காட்டிலும் எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் அவன் நூத்தி முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்க போறான். அதனால இவங்களுக்கு கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதுதான் இந்த இடத்துல இருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் கூடி இருக்கு, இபிஎஸ் கூடி இருக்கு, பெர்ஃபார்மன்சஸ் கூடி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்சைட் மூவ்மெண்ட்டை அவ்வளோ ஈஸியாக எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து எம்எஃப் வந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் வந்து இது பண்ணி கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்க இந்த சூழலில் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஒன்று புள்ளி இருபது பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் இந்த குவார்டருக்கு சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க, பாசிட்டிவாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் ஒம்பது புள்ளி அஞ்சாவும் கரண்ட் ஹோல்டிங் ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி ஏழு புள்ளி ஏழாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் அஞ்சாவும் இருக்கு. நம்ம இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் தான் இருக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த புள்ளி தொண்ணூற்றி ரெண்டுல இருந்து இவன் என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா பாயிண்ட் செவன்டி ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நார்மல் கண்டிஷன் தான். ஆனாலும் நம்ம வந்து பாயிண்ட் செவன்டி ஃபைவ் இல்லாட்டி பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும், பாயிண்ட் ஃபைவ்னாக்கே எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ், அதை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் இருந்ததுன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. ஸோ இப்போ இவன் வந்து பாயிண்ட் கரெக்ஷன் வந்தான்னா பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. சப்போஸ் இவன் ஒன்றுக்கு போறான்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு. ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மூவ் ஆகுறான் அப் சைடில் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சஸ். இங்கேருந்து சப்போஸ் கரெக்ஷன் எடுத்தான்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற லெவல் ஒன் பாயிண்ட் இது வந்து பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு வருது. ஸோ இப்போ அதுலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மூவ் ஆகுறான்னா ஒரு ஒரு ஸ்டேஜாக பார்க்குறோம். அங்கேருந்து one, one point two five, one point five move ஆகுறான்னா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து நமக்கு கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சு. இப்போ ப்ரொவைடர் இவங்க சப்சிக்வெண்ட்டாக இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேல்யூவேஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய இது வந்து மூமெண்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ அதுக்கு வந்து கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம எடுத்திருக்கிறோம் அனாலிசிஸுக்கு. நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஏழுங்கிறது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாற்பத்தி நாலு புள்ளி நாலுன்னு வருது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று. ஆனால் ஆவரேஜ் வந்து பார்த்தோம்னா நாற்பத்தி நாலு புள்ளி நாலு. ஸோ இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு ஆஸ்பெக்ட். அப்போ இது எது ஸ்ட்ரென்த் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க இப்போ குமுலேட்டிவ் ஆவரேஜ் நம்ம பார்க்குறோம். குமுலேட்டிவ் ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது முப்பத்தி ஒம்போதுன்னு வருது. ஸோ முப்பத்தி ஒம்போதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. அப்போ மேலே தானே கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னா குமுலேட்டிவ் ஆவரேஜ் வந்து நமக்கு இந்த சைடு நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ஒன் டைம் உண்டானதுல வந்து இங்க ரெண்டுத்துலேயுமே ஆவரேஜை ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுனால நம்ம இப்போ வந்து நம்ம அதை பார்க்காம மேலே உடைப்பாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரியதாக தான் போகுது. கீழே வந்து கரெக்ஷனை வேணா இவங்க எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்க, இல்லை எந்த அளவுக்கு கரெக்ஷனை வந்து பேலன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். ஸோ இப்போ இது வந்து நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா எஸ் த்ரீல இருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். எஸ் த்ரீங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இவன் அதுக்கும் கீழே ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் கூட அட்ஜஸ்ட் ஆகிட்டு தான் இப்போ இவன் மேலே அப்சைடு ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். தென் எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. எஸ் டூ ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு. எஸ் ஒன் மூணாயிரத்தி ஏழுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல எஸ் டூவை கடந்து போகணும் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஆனுவலைஸ்டாக இருந்தால் தான் இருக்கிறதுக்காக இரு இருக்கும்போது தான் எஸ் டூவை கடந்து மேலே போகும். ஸோ இப்போ இப்போதைக்கு இவன் இந்த குவார்டருக்குனாக்க எஸ் த்ரீ ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கீழே இந்த இடத்துல வந்திருக்கு, எஸ் த்ரீ ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டான். ஏன்னா நமக்கு வந்து குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் இது வந்து கூட இருக்கிறதுனால, எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால இவன் வந்து லோவை பேலன்ஸ் பண்ணிட்டான். ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க போறானான்னு நம்ம பார்க்கணும். இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கு. அந்த ஒரு மாசத்துக்குள்ள எவ்வளோ தூரத்துக்கு ஏறுறானுங்கிறத நம்ம பார்ப்போம். சரி, இது வரைக்கும் நம்ம மேத்தமேட்டிக்ஸ்ல பார்த்தோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ட்ரெண்டில் வந்து ஏதாவது பேட்டர்ன் ஃபிட் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஏழு இவன் முதல்ல வந்து இந்த இது மூவிங் ஆவரேஜ் கோடு, இந்த மூவிங் ஆவரேஜ் கோடை வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா கட் பண்றான்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி எட்டுல கட் பண்ணியிருக்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டுல கட் பண்ணியிருக்கிறா. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல கட் பண்ணியிருக்கிறான். லேசா கட் பண்ணிட்டு டக்குன்னு மேலே ஏறிட்டான். அதுக்கப்புறம் இதை நம்ம வெயிட்டா கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் பெருசா ஒரு ரெண்டு மூணு குவார்டருக்காவது இறங்கினா பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்க வந்து கட் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கட் பண்ணிட்டு உடனே ஏறிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கொரோனா காலகட்டங்கள்ல நல்லா பெருசா கொடுத்துட்டு எகைன் திருப்பி இவன் மேல போறான். அப்படி மேல போகும்போது இவன் வந்து மூணாவது வருஷத்துக்கு ஒருக்கா கட் பண்ணியிருக்கிறான், அஞ்சாவது வருஷத்துக்கு ஒருக்கா கட் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ அவன் என்ன பண்றான், மூணாவது வருஷத்துக்கு ஒருக்கா கட் பண்றான், அஞ்சாவது வருஷத்துக்கு ஒருத்தருக்கா கட் பண்ணிட்டு அப்படியே வந்து மேலே வந்து ஒரு தூக்கு தூக்குறான். அப்படி மேலே எடுக்கும்போது ப்ரீவியஸ் ஹைட்டை வந்து ப்ரீவியஸ் ஹைட்டை வந்து உடைக்கிறான். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கு. இப்போ அதே பேட்டர்ன் தான் ஃபார்ம் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துல வந்து இங்கே வந்து நடுவில் வந்து மூணு வருஷத்துக்கு கூட இது இங்கே ஒர்க் ஆகலை, அஞ்சு வருஷத்துக்கு தான் ஒர்க் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கட் பண்ணிட்டான் மூணு வருஷம். திருப்பி அடுத்த ரெண்டு வருஷத்துல அஞ்சாவது வருஷத்துக்கு இங்கே பெருசா இறங்கிட்டான். அதே மாதிரி மூணு வருஷம் இங்கே ஏறி இங்கே கட் பண்ணிட்டான், அஞ்சாவது வருஷத்துக்கு பெருசா இறங்கிட்டு இதை மாதிரி இப்ப we shape ரெக்கவரிக்குள்ள போய்கிட்டு இருக்கிறான். இதே பேட்டர்ன் வந்துச்சு அப்படின்னு சொன்னா we shape recovery வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்ப இந்த பேட்டர்ன் இந்த இந்த இறக்கம் வந்து எங்க நமக்கு ஒர்க் ஆகுதுன்னா இங்க ஒர்க் ஆகுது, இந்த இடத்துல இந்த இடத்துல ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அக்டோபர் இங்கே வருது, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை, அதே மாதிரிதான் இங்கே ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கே ஒர்க் ஆகுது, இங்கே ஒர்க் ஆகுது. ஆனால் இங்கே கட் பண்ணலை, இங்கே கட் பண்ணிட்டு திருப்பி மேலே ஏறுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த மாதிரியானது வந்துச்சுன்னா ப்ரீவியஸ் ஓட இயர் அந்த அந்த சைக்கிளோட ஹைட்டை பிரேக் பண்ணுறாங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அதே மாதிரியே இந்த இடத்துல இந்த இயருக்கு பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க எஸ் ஒன்னுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சரி, இப்போ இவன் வந்து மேலே திருப்பி எடுத்துட்டு போறது எத்தனை வருஷத்துல எடுத்துட்டு போறான்னா ஒரு வருஷத்துல எடுத்துட்டு போறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல், இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல். அதே மாதிரிதான் இங்க ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல், அதுக்கப்புறம் இங்க பார்த்தோம்னா ரெண்டு வருஷம் ஒன்றரை ரெண்டு வருஷம் ஓட்டி இருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் வரைக்கும் ஓட்டி இருக்கிறான் கொரோனா காலகட்டங்கள்ல.
அதுக்கப்புறம் இங்கேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரியில பிக்கப் பண்ணவே திருப்பி ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு வருஷம் இங்கே ஓடியாந்துருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு வருஷம் எடுக்க போறானா, ரெண்டு வருஷம் எடுக்க போறானா, மூணு வருஷம் எடுக்க போறானாங்கிறது தெரியல. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பேட்டர்னாக நமக்கு கிடைச்சிருக்கு. பார்ப்போம் இவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்றான், எப்படி மூவ் பண்றாங்கிறத நம்ம பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.